வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும், குரு வணக்கம் அடியேன் பாடுகிறேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இறைவணக்கம். அழுத்தமெனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே, அழுத்தமெனும் உண்டாற்றல் ஒன்றை கொண்டே, அணுமுதலாய் அண்ட கோடி அனைத்தும் ஆக்கி, வழுத்தும் ஓர் அறிவு முதல் ஐந்தும் மாறும், வழுத்தும் ஓர் அறிவு முதல் ஐந்தும் மாறும், வகை வகையாய் உயிரினங்கள் தோற்றுவித்து முழு திறனுடன் காத்து முடிக்கும் மேலாம், முழு திறனுடன் காத்து முடிக்கும் மேலாம், முழு முதற் பொருளே நம் அறிவாயாற்றும். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம், பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம், பதமடைந்தோம் ஒன்றானோம், பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். அறிவேதான் தெய்வமென்றார் தாயுமானார். அகத்ததுதான் மெய்ப்பொருளென்றெடுத்துக் காட்டி அறிவதனை அறிவித்தார் திருவள்ளுவர். அவ்வறிவை அறிவதற்கு முறைகள் சொன்னார் அறிஞர் திருமூலர். அவ்வறிவில் ஆழ்ந்து ஆனந்த கவியாத்தார் ராமலிங்கர். அறிவில் அறிவாய் நிலைத்தோர் அறம் வகுத்தோர் அதை வாழ்ந்து காட்டினோர் நினைவு கூர்வார். வாழ்க வளமுடன்.
குரு வணக்கம். என்னை யான் அறிய வேண்ட இறைவாயன் குருவாய் வந்தாய். என்னை யான் அறிய வேண்ட இறைவாயன் குருவாய் வந்தாய். தென்னியில் சிந்தை வைத்து சீர்த்தவம் முறையாய் செய்தேன். என்னுள்ளே உன்னை காட்டி உள் நிறைந்தறிவாய் நின்றாய். என்னுள்ளே உன்னை காட்டி உள் நிறைந்தறிவாய் நின்றாய். முன்னம் சேர் உயர் தூய்மைக்கே முயன்று அற நெறி வாழ்கின்றேன். என்னை யான் அறிய வேண்ட இறைவாயன் குருவாய் வந்தாய். வாழ்க வளமுடன்.
வாழ்க வை, வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்று நமக்காக அருமையானதொரு பஞ்சேந்திரிய தவம் நடத்திய அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் நலம், பொருள் நலம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞான களஞ்சிய கவி, இறை அன்பின் வினை விளைவு நீதி. அறிவாக என்னுள்ளே அமர்ந்தியங்கிக் கொண்டே அகன்ற பேரண்டத்துள்ளடங்கி உள்ளவற்றை போரி ஐந்தின் புலன் ஐந்தின் இயக்கலை மூலம் புரிந்து கொள்ளும் நுட்பம் எனக்கு அளித்திட்டாய். புரிந்து கொள்ளும் நுட்பம் எனக்கு அளித்திட்டாய். நெறி பிறழ்ந்து மனிதன் ஆற்றும் வினையை அதன் விளைவை நீதான் கருமையத்திழுத்து நுண்மையாக்கி இறுக்கி இருப்பாய் வைத்து ஏற்ற நாள் விரித்து இன்ப துன்பமாய் உணர்த்தும் உனது நீதி கண்டேன். உணர்த்தும் உன் நீதி கண்டேன். நன்றி, வாழ்க வளமுடன். Good morning everyone. Be blessed by the divine. Today's poem, The Results of Actions or the Divine Play. Maharishi says in this poem, with the wonder of the genetic center, O Supreme Being, your kindness and compassion functioning in me as consciousness have revealed all secrets of the universe, which are your manifestations. You have also provided me with perceptive ability to understand the forms, sound, light, smell, and taste, which are your physical transformation through the universal magnetism. I understand your divine justice, whereby you attract all the waves of one's deeds through his senses and brain cells and store them in the genetic center as his earned treasure for life. In time, according to the character of the deeds, you precisely make the stored waves into pleasure, pain, peace, or ecstasy and deliver these to the feelings of the same person.
In your wonderful evolutionary process, I understand the genetic center in the living being is your greatest mystical architectural art. By your divine voice, I understood that the genetic center comprises the sexual vital fluid, which is the core principle of the physical body, the life force, which is the core principle of the astral body, and the biomagnetism, which is the core principle of causal body. These all stay together as an interlinked mechanism characterizing the personality of the living being. The state of awareness is the light of lights with which we should rescue and steady our untrained mind. And consciousness would develop to trace its origin. Then and then alone, we would be enabled to terminate for good the cycle of births and deaths. Consciousness would be purified in the process, ego would be washed off, and the divine state would come in our sight. Thank you all for the opportunity. Be blessed by the divine.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு விளக்கம் வழங்கிட ஞானாசிரியர் அருள்நிதி கார்த்திகேயன் நாகேந்திரன் ஐயா அவர்கள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய ஞான களஞ்சிய கவி இறை அன்பின் வினை விளைவு நீதி. அறிவாக என்னுள்ளே அமர்ந்து இயங்கிக் கொண்டே அகன்ற பேரண்டத்துள் அடங்கி உள்ள அனைத்தையும் அடங்கியுள்ளவற்றை பொறி ஐந்தின் புலனைந்தின் இயக்க அலை மூலம் புரிந்து கொள்ளும் நுட்பம் எனக்கு அளித்திட்டாய். நெறி பிறழ்ந்து மனிதன் ஆற்றும் வினையை அதன் விளைவை நீயேதான் கருமையத்தி இழுத்து நுண்மையாக்கி இறுக்கி இருப்பாய் வைத்து ஏற்ற நாள் விரித்து இன்ப துன்பமாய் உணர்த்தும் உனது நீதி கண்டேன். இந்த கவியில் மகரிஷி அவர்கள் ஒவ்வொரு மனிதனின் கருமையத்தின் உள்ளும் எவ்வாறு இறைநிலை இருந்து இந்த அகண்ட பேரண்டத்துள் அடங்கியுள்ள அனைத்தையும் எவ்வாறு தனது ஐம்புலன்களின் மூலம், கர்ம இந்திரியங்களின் மூலம் இயக்க அலைகளாக விரிந்து அவற்றின் இருப்பையும் இயல்பையும் இயக்கத்தையும் நுட்பமாக அறிந்து கொண்டுள்ளது என்பதை முதல் 4 வரிகளில் விளக்குகின்றார். அதாவது நமது மனதின் மறுமுனையாக உள்ள அறிவெனும் தெய்வம் மனம் கொண்டு புலன் வழி புறப்பொருட்களோடு ஏற்படும் தொடர்பினை மறுமுனையாக உள்ள அறிவே அறிந்து இந்த மொத்த அகண்ட பேரண்டத்தோடும் இணைந்து இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இதையே மகரிஷி கடலில் அலைகள் இருந்தாலும் அலைகளுக்கு அடித்தளமாக கடல் நீர் இருப்பதை போன்று இந்த பிரபஞ்சத்தின் எல்லா கருமையங்களும் இணைக்கப்பட்டே இருக்கின்றன என்று குறிப்பிடுவார் இறைநிலை தவத்தில். அந்த வகையிலே பொறிப்புலன் ஐந்தின் மூலம் எழும் இயக்க அலையான காந்த விரிவான மனம் கொண்டு அகண்ட பேரண்டத்தில் அடங்கியுள்ள அனைத்தையும் புரிந்து கொள்ளும் நுட்பமான உணர்வு மனித மனதிற்கும் மனதின் மறுமுனையாக உள்ள அறிவிற்கும் சிறப்பாக அமைந்திருப்பது மனிதனின் சிறப்பு. ஆக தொடர்ந்து இந்த துல்லியமான நுட்பமான அறிதல் இயக்கம் நாம் அறிந்தோ அறியாமலோ தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. நமது அலைச்சுழலுக்கேற்ப நாம் அவற்றை இன்ப துன்பமாக உணர்ந்து கொள்கிறோம். ஆனால் அதன் உண்மையான இறை நீதி ஆகிய செயல் விளைவு நாம் எப்பொழுதெல்லாம் நெறி பிறழ்ந்து வினை செய்கிறோமோ அதற்குரிய விளைவை இந்த கருமையம் இழுத்து நுண்மையாக இறுக்கி இருப்பாக வைத்துக் கொள்கிறது. அதற்கான சூழலும் சூழ்ந்தழுத்தும் ஆற்றலின் திணிவும் கருமையத்திலிருந்து வரும் எழுச்சியும் ஒன்றிணையும் பொழுது, ஏற்ற நாள் வரும் பொழுது, நாம் செய்த வினையின் விளைவினை விரித்து இன்ப துன்பமாக நமக்கே உணர்வாக்கி தரும் ஒரு இறை நீதியே வினை விளைவு நீதி. இது இறைநிலையின் முத்தரங்களில் ஒன்று. அதையே மகரிஷி கூர்தல் அறம் என்று குறிப்பிடுவார். இந்த கூர்தல் அறம் ஆகிய வினை விளைவு நீதியே இறையின் பேரன்பின் வெளிப்பாடு. காரணம், இந்த மொத்த வாழ்வில் கற்றறிவு என்ற ஒன்றை பெறுகின்றோம். அதை தாண்டி இந்த வாழ்க்கை என்ற பயணத்தில் நாம் பெறும் மிக முக்கியமான பாடம் பட்டறிவு, பட்டு அறிதல். அந்த பட்டறிவிற்கு அடித்தளமே இந்த கூர்தல் அறம். இந்த கூர்தல் அறமாகிய இறை நீதியே நமக்கு பட்டறிவினை வழங்கி அதன் முதிர்ச்சியில் அது முற்றறிவாக நிலை பெறுகிறது என்பதே மகரிஷி குறிப்பிடும் விளக்கம். ஆக இந்த இறை அன்பின் வினை விளைவு நீதியினை நன்குணர்ந்து செய்யும் செயல்களில் திருத்தம் ஏற்படுத்தி கொண்டே வந்து வினையின் விளைவாக இறைவனே மலர்கிறான் என்பதை அயரா விழிப்பு நிலையோடு மனதில் கொண்டு வாழ்வில் தொடர்ந்து எல்லா செயல்களிலும் அளவு முறை கடைபிடித்து வாழ முயல்வோம் என்று கூறி இந்த வாய்ப்பினை அளித்த குருவிற்கும் அவர்களுக்கும் நன்றி கூறி அமைகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம். நன்றிங்க ஐயா.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு இசை வடிவமும் ஆங்கில விளக்கமும் வழங்கிய ஞானாசிரியர் அருள்நிதி சங்கரி செந்திலம்மா அவர்களும் அவர்களது அன்பு குடும்பத்தினரும், தமிழிலே சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி கார்த்திகேயன் நாகேந்திரன் ஐயா அவர்களும் அவர்களது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி முத்துச்சுடற்கொடி அம்மா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி ஸ்ரீராம் JP ஐயா அவர்களும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உழவுக்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்து பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலைவிளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பிரமையான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம். இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை. மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்தும். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை ஒப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்த ஆட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிங்க.